நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதை அடுத்து சர்வதேச ரீதியில் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மத்திய கிழக்கில் தற்போது ஏற்பட்டுள்ள போர் பதற்றம் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைத்து விடுமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி பிரெண்ட் ரக கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய் ஒரு வீதத்துக்கும் அதிகமாக உயர்ந்து எழுபத்தி நான்கு தசம் நான்கு பூஜ்ஜியம் டாலராக இருந்தது. எனினும் செவ்வாய்க்கிழமை நேற்று ஐந்து வீத விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க எரிசக்தி தகவல் நிறுவனத்தின் கூற்றுப்படி உலகில் ஏழாவது மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியான ஈரான் காணப்படுகின்றது. அத்துடன் ஒபேக் அமைப்பின் மூன்றாவது பெரிய உறுப்பு நாடாகவும் உள்ளது. இந்நிலையில் பிராந்தியத்தில் ஏதேனும் இராணுவ மோதல் தீவிரமடைந்தால் ஹோர்முஸ் ஜலசந்தி வழியாக கப்பல் போக்குவரத்தை பாதிக்கலாம் என்று வர்த்தகர்கள் அஞ்சுகின்றனர். ஓமான் மற்றும் ஈரானுக்கு இடையே அமைந்துள்ள இந்த கப்பல் பாதையூடாக உலக எண்ணெய் வர்த்தகத்தில் உலகத்தின் இருபது வீத விநியோக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் தலைமை பதவியிலிருந்து நட்சத்திர வீரர் பாபர் அசாம் விலகியுள்ளார். சமீப காலமாக சர்வதேச போட்டிகளில் மோசமாக துடுப்படுத்தாடியதை வெளிப்படுத்தி வந்த அவர் தலைவர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். கடந்த ஆண்டு இந்தியாவில் நடந்த ஒருநாள் உலக கிண்ண தொடருக்கான பின்னர் பாபர் அசாம் தொடர்ச்சியாக ஏமாற்றம் அளிக்கும் வகையில் துடுப்படுத்தாடி வருகின்றார். அண்மையில் நடந்து முடிந்த பங்களாதேசுக்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் அவர் மொத்தமாக எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை கூட தாண்டவில்லை. இந்த தொடரில் ஏற்பட்ட தோல்வியை தொடர்ந்து ஐசிசி முதல் பத்து துடுப்பாட்ட வீரர்களுக்கான தரவரிசையில் இருந்து பாபர் அசாமை நீக்கியது தொடர்ந்து அவரது தலைமை பதவிக்கும் கேள்விக்குறியானது. மேலும் இந்த ஆண்டு நடந்து முடிந்த இருபதுக்கு இருபது உலக கிண்ண தொடரிலும் அமெரிக்கா மற்றும் இந்திய அணிகளுடனான தோல்வியை சந்தித்து குழுநிலை போட்டிகளுடன் பாகிஸ்தான் வெளியேறியது. இதனையடுத்து பாகிஸ்தான் அணியின் முன்னாள் தலைவர் யூனிஸ் கான் இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலியிடமிருந்து உத்வேக பெறுமாறு பாபர் அசாமுக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் உடற்தகுமை மற்றும் பணி நெறிமுறை காரணமாக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் பாபர் அசாமை அவர் வலியுறுத்தியிருந்தார். விராட் கோலியை பாருங்கள், தனது சொந்த முடிவில் தலைமை பதவியில் இருந்து விலகினார். தற்போது கிரிக்கெட் உலகில் முக்கிய சாதனையாளர்களை முறியடித்து வருவதாக யூனிஸ் கான் குறிப்பிட்டுள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த வழக்கு விசாரணையை தொடர்பாகவும் நீதிமன்றத்தின் சுயாதீன விசாரணையை விமர்சித்து முகநூலில் பதிவிட்ட மன்னார் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நேற்று செவ்வாய்க்கிழமை உத்தரவிட்டுள்ளார். சட்டத்தரணி ப டெனீஸ்வரன் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். மன்னார் சட்டத்தரணிகள் சார்பாக குறித்த இளைஞனுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக மீண்டும் ஒன்றிணைவதற்காக எந்த அழைப்பும் தங்களுக்கு வரவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் இணைந்து கொள்ளுமாறு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பொன்றை விடுத்திருந்தது. இந்த விடயம் தொடர்பில் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் பிரதம பிரதிநிதியாக ஜமடா ஜெட்சுயா சிரேஷ்ட பிரதிநிதிகள் குழுவுடன் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவை சந்தித்தார். ஜேஐசிஏ மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்ட பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் மற்றும் டெரஸ்ட்ரியல் தொலைக்காட்சி ஒளிபரப்பு டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தை உடனடியாக தொடங்குவது குறித்து கலந்துரையாடலில் கவனம் செலுத்தியது. அண்மையில் ஜனாதிபதியின் செயலாளருடனான சந்திப்பின் போது ஜப்பானிய தூதுவரின் ஜேஐசிஏயின் ஆதரவுடன் நடைபெற்று வரும் பதினோரு திட்டங்களை விரைந்து முடிக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மசட்சு அசகாவா வாழ்த்து தெரிவித்துள்ளார். அசகாவா தனது செய்தியில் இலங்கைக்கான ஆசிய அபிவிருத்தி வங்கியின் ஆளுநராக ஜனாதிபதியை அன்புடன் வரவேற்றார். அமைதியான மற்றும் ஒழுங்கான ஜனநாயக தேர்தலை நடத்தியதற்காக இலங்கை மக்களை அசகாவா பாராட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பின்னர் சட்டவிரோதமான முறையில் சொகுசு வாகனங்களை இறக்குமதி செய்து ஆயிரம் கோடிக்கு ரூபாய்க்கு மேல் நஷ்டத்தை ஏற்படுத்தியவர்களை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை சுங்கத்திற்கு ஐம்பது பில்லியன் வரிகள் வாகனங்களை பறிமுதல் செய்ததோடு மாத்திரம் நிற்காமல் சட்டவிரோத இறக்குமதியில் ஈடுபட்டவர்களையும் கைது செய்யுமாறு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நேற்று பணிப்புரை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இருநூறு வாகனங்களில் இருபது வாகனங்களை திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முன்வைத்த உண்மைகளை ஆராய நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
எரிபொருள் விலை குறைப்புக்கு இணையாக கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் நேற்று நள்ளிரவு முதல் நான்கு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக கொள்கலன் வாகன உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சனத் மஞ்சுளா தெரிவித்தார். அரசாங்கம் எரிபொருள் விலையை குறைத்ததால் அந்த விலைகளுடன் ஒப்பிடுகையில் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கொள்கலன்கள் போக்குவரத்து கட்டணத்தை நான்கு வீதமாக குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் நிவாரணம் வழங்கும் பணிகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி கொள்கலன் போக்குவரத்து கட்டணத்தை குறைக்க தமது செயற்குழு தீர்மானித்துள்ளது என்றார். பெரும்போகத்துக்காக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் நீரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. கன்னூர்வியில் அமைந்துள்ள விவசாய திணைக்களத்தில் நேற்று இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றதாக அதன் செயலாளர் எம் பி எம் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் மகாவலி அதிகார சபை, விவசாய திணைக்களம், நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் பங்கு பெற்றன. தமிழர் தரப்பு பிரிந்து செயற்படுமாயின் எதிர்காலத்தில் தங்களது பிரதிநிதித்துவத்துக்கு பாரிய ஆபத்து ஏற்படும் என டெலோ என்ற தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது இந்திய உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர், தமிழர் தரப்பு ஒற்றுமையாக செயற்பட்டு அதிக பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்பதையும் இந்திய அரசு வலியுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் கோரிக்கைக்கு அமைய ஓரணியில் போட்டியிடுவதா வீடு அல்லது குத்துவிளக்கு அல்லாத ஒரு பொது சின்னத்தில் களமிறங்குவது பொருத்தமானதாக இருக்கும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபது தசம் ஏழு ஆறு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி நான்கு தசம் நான்கு பூஜ்ஜியம் அமெரிக்க டாலராக நிலவுகின்றது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் எட்டு ஒன்பது அமெரிக்க டாலராக பதிவு செய்துள்ளது. மத்திய வங்கி மோசடி தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். அது தொடர்பில் அடிப்படை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இன்று அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிப்பதாக இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். திருமண வைபவத்துக்காக செல்வதாக தெரிவித்து நாட்டை விட்டு வெளியேறிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநரின் நிகழ்வுகள் தற்போது வரையில் நிறைவடைந்திருக்கும் என நம்புவதாகவும் தற்போது ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக இல்லை எனவும் சுட்டிக்காட்டிய விஜித ஹேரத் அதனால் அவரை நீதிமன்றத்துக்கு அழைக்க முடியும் என தெரிவித்துள்ளார். இப்போது வரை நீதிமன்றத்துக்கு அழைக்கும் அதிகாரம் எங்களுக்கு உள்ளது. அதன் செயற்பாடுகள் தொடர்பில் எதிர்காலத்தில் பார்ப்போம் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
ஐந்து சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் வயோதிபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி பேராதனை பிரதேசத்தை சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய வயோதிபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். எட்டு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட ஐந்து சிறுமிகள் இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஐந்து சிறுமிகளும் பரிசோதனைக்காக கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கண்டி மற்றும் போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். சாய்ந்தமருது சந்தை தொகுதியில் வாடகை வாகனங்களை வழங்குகின்ற நிறுவனம் எனும் பெயரில் போதைப் பொருளை தம்பசம் வைத்திருந்த உரிமையாளரை ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதான வீதியில் அமைந்துள்ள சந்தை தொகுதியின் மேல்மாடியில் அண்மையில் திறக்கப்பட்ட வாடகை வாகனங்களை வழங்குகின்ற நிறுவனம் நடத்துகின்ற நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரை கல்முனை விசேட அதிரடிப்படையினர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினைந்து கிராம் நூறு மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்திருந்தனர். தொடர்ந்து மறுநாள் திங்கட்கிழமை சாய்ந்தமருது போலீஸ் நிலையத்தின் விசேட அதிரடிப்படையினரால் சந்தேக நபர் உட்பட சான்று பொருட்களும் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதையும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகிறேன் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அறிவிப்பை அவர் தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் தொகுதியில் அதிகூடிய வாக்குடன் மக்களின் விருப்பத்துக்கு அமைய நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அன்று தொடக்கம் இன்று வரை என்னால் முடிந்த அளவு தமிழ் மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வந்திருக்கின்றேன். அத்துடன் எனது பிரதேசங்களிலும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் இயன்றவரை வழங்கி மக்கள் போராட்டங்களிலும் பங்கு பெற்றிருக்கின்றேன். வன்னி மாவட்டத்தில் தேவையான என்னால் முடிந்த பல அபிவிருத்தி திட்டங்களையும் நான் முன்னெடுத்திருக்கின்றேன். தமிழ் மக்கள் எனக்கு இவ்வளவு காலமும் வழங்கிய ஆதரவுக்கும் கௌரவத்துக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இம்முறை நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிடவில்லை என்பதை அனைத்து தமிழ் மக்களுக்கும் அறிய தருகின்றேன். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் தொடர்ந்து துயரச் சம்பவங்கள் நடந்து வருவதாக ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஜனாதிபதியை நேரில் சந்தித்து கடிதம் ஒன்றின் மூலம் கோரிக்கையை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அத்துடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பையும் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கும் எழுத்து மூல கோரிக்கை கடிதம் ஒன்றையும் ஜனாதிபதியிடம் நேரில் கையளித்துள்ளார்.